Madhampatti Rangaraj என்னை கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டாரு. இந்த மாதிரி இப்போ ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா காவல் ஆணையத்தில் போய் புகார் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த சமையல் கலைஞராகவும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி ஷோ மூலியமாகவும் பயங்கர பிரபலமான ஒரு நபராக இருக்கிறாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி தானும் மாதம்பட்டி ரங்கராஜும் காதலிச்சுட்டு வருவதா ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜோட மாலையும் கழுத்துமா இருக்கிற ஃபோட்டோவை பகிர்ந்திருந்த ஜாய் கிறிசில்டா தான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே பகிர்ந்திருந்தாங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஸ்ருதி அப்படிங்கிறவங்களோட ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்கிற நிலையில வேற ஒரு பெண்ணோட மாதம்பட்டி ரங்கராஜ் காதல் உறவுல இருந்தது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறமா ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜோட ரொம்பவே நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோவை வெளியிட்டிருந்தாங்க. இதுவுமே இணையத்தில் பேசு பொருளான நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஜாய் கிறிசில்டா இப்போ சென்னை போலீஸ்க்கு ஆணையரகத்தில் புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் மனுவில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கிட்டு ஏமாத்திட்டாரு. ரீசெண்டாக மாதம்பட்டி ரங்கராஜ் முதல் மனைவி ஸ்ருதியோட ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அந்த ஃபோட்டோ இணையத்தில் வெளியான நிலையில் அது பற்றி கேட்கறதுக்காக நான் அவர் நடுவராக இருக்கிற தனியார் தொலைக்காட்சிக்கு போயிருந்தேன். அப்போது அவர் என்னை தாக்குனாரு. அதை தொடர்ந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே தொடர்ந்து தகராறுகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. கோவிலில் வச்சு தன்னை திருமணம் செஞ்சுக்கிட்ட அவர் தன் கூட சேர்ந்து வாழ மறுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் தன்னுடைய புகாரில் ஜாய் கிறிசில்டா சொல்லியிருக்கிறாங்க. தான் ஏழு மாத ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நிலையில் இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை ஏற்க மறுக்கிறாரு. அவரோட சேர்ந்து வாழ்கிறதுக்காகத்தான் நான் மன்றாடிட்டு வரேன். அவரோட என்னை சேர்த்து வைக்கும்படியாகவும் அந்த புகார் மனுவில் நான் குறிப்பிட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.